அனைவருக்கும் வணக்கம். முந்தா நேற்று பாலக்காட்டில் போய் குண்டு மாங்காய் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. அது என்னென்ன வெரைட்டி அப்படின்னு பார்ப்போம். எல்லாமே அருமையான வெரைட்டி. வாங்க கிட்ட போய் காமிக்கிறேன். இது வந்து எல்லாமே உங்களுக்கு காயே புளிக்காதுங்க. நம்ம பாலுக்கு இப்போ அறுத்து கொடுக்க போகிறேன். நான் காரங்காரத்தால் சாப்பிட்ற மூடில் இன்னைக்கு இல்லைங்க. நேற்றெல்லாம் அறுத்து அறுத்து சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருக்குது காயே. இது ஒரு வெரைட்டிங்க. இந்த காய் நல்லா இப்படி சைஸ் வருமுங்க. பாலக்காட்டு குண்டு மாங்காய் குண்டு மாங்காயின்ட்டே கிடக்குறீங்களா? எல்லாம் 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க சின்ன வயசில் சாப்பிட்ருப்பீங்க. சின்ன வயசில் இந்த மாம்பழமெல்லாம் நம்ம சாப்பிட்டோம். இப்போ எல்லாம் அது மார்க்கெட்டுக்கே வர்றதில்லை. ஏன்னா அவ்வளோ மரங்களும் அங்கே இல்லை, எல்லாம் வெட்டி விட்டுட்டாங்க. பழைய மரத்தை எல்லாம் ஒன்று ரெண்டு மரங்கள் நிற்கிது. அதிலிருந்து தான் நண்பர் சுரேஷை பிடிச்சி எடுத்து கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வந்தேங்க. இது ஒரு வெரைட்டிங்களா? இது வேணால் பார்த்துருப்பீங்க. இதுக்கு பேர் சாந்திங்க. எங்கள் வீட்டுக்காரம்மா பேரையவே வச்சுட்டாங்க. நல்லா கலரும் நல்லா இருக்குது. இப்போ இதைத்தான் அறுத்து கொடுக்க போகிற பாலுக்கு. நேற்றெல்லாம் அறுத்து சாப்பிட்டு போட்டிருக்கிறேன் பாருங்க. காயை கொடுப்போம். பெரிய காயிலிருந்து அறிவு. சதையாகவே வருங்க, நாரெல்லாம் இருக்காது, சும்மா அல்வா மாதிரி இருக்குது. இதுக்கு பேர் சாந்தி மல்கோவா அல்லது சாந்தி. காயே புளிப்பே வராதுங்க. இதில் எந்த வெரைட்டியுமே காய் புளிக்காது. நல்லா மாவு மாதிரி சதை இருக்கிற நாட்டுக்காய்ங்க. சாப்பிட்டு பாருங்க பால். எப்படி இருக்குதுங்க? தொப்பை சாப்பிடாதீங்க. புளிக்குதுங்களா?
வேற லெவல்.
புளிப்பு இல்லைங்க.
இல்லைங்கோ.
நம்ம ஆளுகளுக்கு வந்து இந்த பங்கனப்பள்ளி ஒன்று தான் காயாக இருக்கையில் சாப்பிட்டா புளிக்காதுன்னு தெரியும். அப்படி நிறையா வெரைட்டி இருக்குதுங்க. இது சொல்லியே வச்சுருந்தேன். நல்லா காய் மூப்பாயிடுது. மூப்பான பிறகு எடுக்கலான்றது தோலை சீவிடுவோம். இது இந்த பழத்துலேயே தோல் சீவிட்டு சாப்பிடலாம். இந்தாங்க, தேங்காய் மாதிரி தான் இருக்குது. அப்படித்தான் இருக்குது. அடுத்தது பார்ப்போம். இது வந்து ஒரு வெரைட்டிங்க. இதை நேற்று ஜெகதீஷ் வந்தார். வந்துட்டு அவருக்கு ஒரு காய் அறுத்து கொடுத்தேன். இதுக்கு வந்து ரெட் மல்கோவான்னு பேர் வச்சிருங்க அப்படின்னாரு. இதுக்கு பேர் இல்லையில்லைங்க, எல்லாம் நாட்டுக்காயின்றாங்க. இந்த ரெட்டு வாரதுனால ரெட் மல்கோவா இது கேட்டு வாங்கிக்கிங்க. இதுவும் சூப்பரான வெரைட்டிங்க. இதுவும் காய் புளிக்காது. இதுவும் நல்லா சதை இருக்கிற காய், நார் இல்லாத காய்ங்க. அப்புறம் இது பிளாக் மல்கோவா. இதுவும் நேற்று எடுத்து அறுத்து பார்த்தோம். இதுவும் காயே புளிக்காதுங்க. இதை சாப்பிட்டு பாருங்க பாலு.
இந்தாங்க பால். மாவாட்ட, இது மாவாட்டத்தை இருக்குங்க. இது எப்படி இருக்குதுங்க?
மைல்டாக வருது.
புளிப்புங்களா? புளிப்பு லேசாக இருக்குது. இது காய் பழுத்துடுதுன்னா புளிப்பு போயிருங்க.
காய் சூப்பராக இருக்குது.
இது மாவாட்டத்தான் இருக்குதுங்க.
மாவுதான் இருக்கு.
அப்புறம் அது ஆஸ் யூஸ்வல் காலப்பாடி. அப்புறம் இது ஒரு நாட்டு ரகமுங்க. நம்ம மல்லிகை, ரத்தனா, பங்கனப்பள்ளி எல்லாம் கலந்த மாதிரி ஒரு நாட்டுக்காய். இது நீலக்காய்ங்க. இதுவுமே செமையான வெரைட்டி. அப்புறம் அந்த சைடில் கிடக்கிறது அன்னைக்கு பார்த்தா அதே குதாத்தேனுங்க. எல்லாமே பெரிய காய் தான். இருங்க பாலு, காமிச்சிடல கையில். எல்லாமே பெரிய காய்ங்க. எல்லாமே கமர்ஷியலாக எடுபடக்கூடிய ரகங்கள். எல்லாமே பெரிய பெரிய காய் தான். பார்த்ததுன்னா இதுக்கு எல்லாமே வந்து பெரிய காய் 1 கிலோ சைஸ் வந்துடும். இப்போ இருங்க, இதில் ஒரு பெரிய காய் எடுக்கிறேன். இது பாருங்க என்ன சைஸ்னு. இதெல்லாம் வந்து 3/4 கிலோ வருங்க. இது பெரிய காய். ஏன்னா கொஞ்சம் கமர்ஷியலாக எடுபடக்கூடிய வித்தாவே எடுக்கணும் இல்லைங்க. இது ஒரு காயே 1 கிலோ வருது. கிலோவே உங்களுக்கு அங்கேயே 40 ரூபா ரேட்டு வருதுங்க. 40 ரூபா ரேட்டுக்கு தான் எல்லாம் வாங்குச்சு. அப்போ ஒரு காய் 40 ரூபா ஆகுதுன்னா இதில் எத்தனை முளைக்கி முளைக்காமல் போகிறத எல்லாம் கணக்கு போட்டு தான் ரேட்டு வைக்கணும். இருந்தாலும் நல்லா ஒர்த்தாக இருக்குங்க. இங்கே இது எல்லாமே வந்து விதை போட்டு முளைஞ்சு விதை போட்டு வந்து காய் உடிச்ச மரங்கள். இதை பொள்ளாச்சியிலேருந்து நண்பர் 3 ஏக்கராக்கு எல்லாம் கலந்து மாஞ்செடி வேணுங்க அப்படின்னாரு. ஆவணி மாதம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இதையெல்லாம் கொண்டு போய் நட்டால் நல்லா விற்பனையாகு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம் இல்லைங்க. இப்போ மார்க்கெட்டுக்கு வர்றது என்ன, ஒரு பங்கனப்பள்ளி, இமாம் பசந்த், இந்த ரெண்டும் தான் எங்கே பார்த்தாலும் வச்சிருக்குது. அப்புறம் சேலம் பெங்களூரா கொஞ்சம் இருக்குதுங்க, கிளிமூக்கு கொஞ்சம் இருக்குது, செந்தூரா கொஞ்சம் இருக்குது. அப்புறம் வேறு வெரைட்டியில் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறதெல்லாம் மார்க்கெட்டுக்கே வர்றதும் இல்லை, சாப்பிட்டும் பார்த்துருக்க மாட்டீங்க. சாந்தியே வந்து 293 கிலோ எடுத்துருக்குதுங்க. அருமையான வெரைட்டி. கலரே வந்து அட்ராக்டிவாக இருக்குது இல்லைங்க. அந்த கேரளாவில் எப்பவுமே மாங்காய் கோண மோனையே போயிரு. ஆனால் நம்மளது கொண்டு வந்து வச்சா தருமபுரி கிருஷ்ணகிரியெல்லாம் வச்சா அருமையாக இருக்குங்க. இதே உங்களுக்கு 293 கிலோ எடுத்தோமுங்க. இந்த வருஷம் வந்து கமர்ஷியலாக எடுபடக்கூடிய ரகங்களாகவே போட்டாச்சு. காலப்பாடியெல்லாம் சின்னதாக இருந்தாலுமே கமர்ஷியலாக எடுபடுற ரகம் தான். இருந்தாலும் பெரிய பெரிய காயாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. அதாவது ஒரு காயை பொரிச்சா அரை கிலோ வந்துடணும். 10 காயை பொரிச்சா அரை கிலோ வரக்கூடாது இல்லைங்க. அதனால் வந்து நல்லா பெரிய சைஸ் காயாகவே சுரேஷ்கிட்ட சொல்லி வெயிட் பண்ணி எடுத்துற சொல்லி வாங்கிட்டோம். இதெல்லாம் பழுக்குமுங்க. பழுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு அறுத்து வீடியோ போடுறேங்க. வீடியோ போடுறேன். அப்புறம் வாழைப்பூ செண்டு எடுத்துகிட்டு வந்துருக்குது. அது செட்டுக்குள்ளே கிடக்குது. வாங்க பால, அதையும் பார்த்துட்டு வந்துடுவோம்.
இந்நேரத்துக்கு இருக்க மாட்டானுங்க. இதான் வாழைப்பூ செண்டுங்க. இது 200 கிலோ எடுத்துருக்குது. இதுவும் பெரிய காய் தான். நம்ம தோத்தாபுரி மாதிரி, அதாவது கிளிமூக்கா ஏட்டாவே வரக்கூடிய சூப்பரான வெரைட்டி. இதுவும் பூரா சதைப்பற்றாத்த இருக்குது. இதுவும் பழத்தோடனே உங்களுக்கு அறுத்து வீடியோவில் காமிக்கிறேன் இது எப்படி இருக்குது அப்படின்னு. இதுவும் பாருங்க, இந்த இது வேற மாதிரி இருக்குங்க. கிளிமூக்கு இல்லை, இது கிளிமூக்குன்னு நினச்சிக்காதீங்க. முதல்ல ஜிலேபின்னு ஒரு ரகத்தை அறிமுகப்படுத்தியிருப்போம் நம்ம. அது ஒரு கிளிமூக்கு வெரைட்டி, இது ஒரு கிளிமூக்கு வெரைட்டிங்க. இது சரியான வெரைட்டி. இது 200 கிலோ எடுத்துருக்குதுங்க. இதுவும் நல்லா எடுபடுங்க. சதைப்பற்று இருக்கிற நல்லா காய்ப்பு திறன் கொண்ட காய். இது வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து வருஷம் 2 தடவையும் கூட பிடிக்குது. எடை சீசன் காய் வந்து நல்லா விலைக்கு போகுங்க. இது பார்த்துக்குங்க. வாங்க பாரு, அங்கே போய். அப்புறம் இதெல்லாம் வந்து எந்த உரமோ எந்த மருந்துமோ இல்லாமல் சும்மா தானாக வெறும் தண்ணி விட்டா மட்டும் வந்து காய் பிடிச்ச மரங்கள்ங்க. எந்த பராமரிப்பும் இல்லை, சும்மாவே காய்க்கக்கூடிய மரம். அதாவது எதிர்காலத்தில் வந்து ஆர்கானிக்கில் மாம்பழம் சாப்பிடணும்னு முடிவுன்னா இந்த மாதிரி வெரைட்டியை செலக்ட் பண்ணி வச்சா தான் முடியுங்க. நான் ஒட்டுல தான் நடுவேன், இதைத்தான் நடுவேன், அதைத்தான் நடுவேன்னா அதெல்லாம் மருந்தடிக்காமல் காய்க்கிறது இல்லை. சும்மா சொல்லிக்கல காய்க்கும்னு காய்க்காதுங்க. எல்லாம் மரத்தையவே உறிஞ்சியும் எடுத்துட்டாங்க. மருந்து அடித்து அடித்து உறிஞ்சி எல்லாம் மரம் எல்லாம் டேமேஜ் ஆகிடுது ஒட்டு மரமும். இதுக்கெல்லாம் சும்மாவே காய்க்குங்க, வெறும் தண்ணி விட்டால் போதும். அப்புறம் மாந்தோப்பு கமர்ஷியலாக உருவாக்குறவங்கள சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி ஐடியா கொடுப்போம். நல்லா வருமானம் வர்ற மாதிரி டிசைன் உருவாக்கலாங்க. எதிர்காலத்தில் வந்து இந்த மருந்து கலக்கி மரத்தில் அடிக்கிறது, கீழே காட்டுக்கு சின்ன இந்த வெள்ளாமைக்கு கத்திரிக்காய் மிளகா தக்காளிக்கு அடிக்கிறதுக்கே சிரமம். இது மரம் மேலே இருக்குது, கீழே நின்று மேலே அடித்தா எல்லாம் மேலே சிந்துமில்லைங்க. அதே நம்மால் மாம்பழம் சாப்பிட்றேங்கிறாரு, அப்புறம் கேமராவை தொட முடியாது இல்லைங்க. அதனால் ஒரு சில உட்காந்துட்டு இது பண்ணிக்கலாம். அது வேணால் அறுத்து காமிக்கிறேன். அதனால் வந்து நீங்கள் ஆர்கானிக்கில் மாந்தோப்பு உருவாக்கணும்னா இந்த மாதிரி ரகத்துக்கு போகிறது பெஸ்ட்டுங்க. அதான் ஜெகதீஷ் தான் அடிக்கடி சொல்லுவாருங்க, ஏங்க நம்ம சின்ன பையனாக இருக்கும் போதெல்லாம் இந்த இமாம்பசன் பங்கனப்பள்ளியெல்லாம் சாப்பிடல, வேறு மாம்பழம் சாப்பிட்டு இருந்தோம். அதே மாதிரி அடுத்த தலைமுறை வேறு மாம்பழம் தான் சாப்பிட, உணவு மாறிட்டே இருக்கும்னு. பால் எடுத்த காய்ங்க, இது பங்கனப்பள்ளி மாதிரி வெரைட்டி. இதுவும் சதைப்பற்று இருக்கிற பழம் தானுங்க. பாலுக்கு அறுத்து வச்சிருவோம். இது நாரே இருக்காதுங்க, சும்மா அப்படியே ஜம்முன்னு இருக்குது பழம். இதுக்கு ஏதாவது பேர் வைக்கணுங்க. உனி நான் தான் பங்கனப்பள்ளி மாதிரி தான் இருக்குது. ஆனால் பங்கனப்பள்ளி இந்த மல்லிகா ரத்தனா எல்லாம் கலந்த மாதிரி நார் இல்லாத காய்ங்க. எடுத்தாச்சு.
பாருங்க, அருமையாக சதைப்பற்று இருக்கிற காய் தான். இதுவும் போட்டு இதுக்கு ஏதோ ஒரு பேரை வச்சிருக்கிறேன், வந்து மறக்காமல் பார்த்து வாங்கிக்கிங்க. அதான் எப்படின்னா இது அப்படியே ஒரு ஃபுட் ஃபாரஸ்ட் உருவாக்கணும்னாலே நாட்டுக்காய் தான் பெஸ்ட்டுங்க. ஏன்னா நம்ம மருந்தெல்லாம் அடிக்க முடியாது. உள்ளே நிறைய வெள்ளாமை பண்ணுவோம், நிறைய வெவ்வேறு மரங்கள் எல்லாம் இருக்குங்க. இதையெல்லாம் ஒரு ஓரம் பாரத்தில் நட்டு வச்சுக்கலாம். ஏன்னா மரம் நல்லா பெருசாகுங்க. இதுக்கு எல்லாமே மரத்துக்கு வந்து 300 கிலோ 500 கிலோ ஒரு டன்னு கூட காய்க்குது. நாட்டு மரம் பெரிய மரம் சும்மாவே காய்க்குதுங்க. 3 டன்னு காய்க்கிற மரங்கள்லாம் இருக்குது. நம்ம சக்கரைக்குட்டி கோயம்புத்தூரில் சுகுணம்மாங்க அவங்க அண்ணா இருந்து எடுத்ததை 2 டன்னு காய் வருமுங்க. ஆனால் பாதி மரத்தை இப்போ அறுத்து போட்டாங்க, பக்கத்து வீட்டுக்குள்ளே போகுதுன்னு. அந்த மாதிரி இதெல்லாம் ஒன்றும் தண்ணியுமே விடுறதில்ல அந்த மரத்துக்கு, சும்மா காய்க்குதுங்க. அப்படி வெரைட்டி செலெக்ஷன் பண்ணி எடுத்து போட்டால் தான் ஆர்கானிக்கில் மாம்பழம் சாப்பிட முடியும். இந்த மாம்பழமெல்லாம் பழுக்க பழுக்க நான் வீடியோ எடுத்து போடுறேன். அப்புறம் இந்த செடிகள்லாம் கொஞ்சம் அதிகம் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. திடீர்னு வந்து கேட்டாலும் செடி இருக்காது. காய் தான் எத்தனை கிடக்குதுங்க பார்த்தா. இதெல்லாம் சேர்ந்து ஒரு 2000 காய் தான் வரும், ஒரு 1000 தான் முளைக்கும். என்ன காய் பூரா பெரிய காய் இல்லைங்க, பூரா அரை கிலோ வர காய். அதனால அதிக மாம்பழம் செடி வேணுங்கிறவங்க கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கங்க. நம்ம அடுத்த வெரைட்டி 2 ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன், அதை போய் பார்ப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.